Government build schools class rooms கட்டி தர.
நீங்க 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 பேசுங்க அடுத்து.
ஸோ நான் வந்து ரகுவேலுங்க, ரவுண்ட் டேபிள் இந்தியாவிலேருந்து, கோயம்புத்தூர். ரவுண்ட் டேபிள் இந்தியா ஆர்கனைசேஷன் பார்த்தீங்கன்னா மெயினாக கவர்மெண்ட் ஸ்கூல்ஸுக்கு வந்து கிளாஸ் ரூம் கட்டி தரதும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணுறதும் வந்து எங்களோட மெயின் ப்ராஜெக்ட்டுங்க. ஸோ அதில் ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசின்றது ஒரு சின்ன பெட் ப்ராஜெக்ட் எங்களுக்கு. அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்காக ஒரு ஒரு ப்ராஜெக்ட்டு. ஸோ ஒரு சில ஹோம்ஸில் வந்து யார் நல்ல இப்போ ஆன் the மெரி மெரிட் பேசிஸ் யார் நல்லா படிக்கிறாங்களோ அவங்க இந்த- அந்த பேசிஸில் ஒரு பதினஞ்சு இருபது பேர் ஸ்கேன் பண்ணி we take them for the first ஃப்ளைட்டுங்க. So அந்த மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து இன்றைக்கி சென்னை கூப்பிட்டு வந்திருக்கிறோம். ஸோ சென்னையில் ஒரு ஒரு ரவுண்ட் டேபிள் இந்தியா சென்னையோட சேர்ந்து ஒரு நாலஞ்சு இடம் சுற்றி பார்க்குறது இருக்குங்க. முடிச்சுட்டு பிளானட்டோரியம் இந்த மாதிரி இடம் முடிச்சுட்டு ஈவினிங் திருப்பி சேம் ஃப்ளைட்டில் take them back to Coimbatore. சென்னையில் எந்த இடம் வந்து மிஸ்டர் மோகன் சொல்லுவார் அப்படிங்க.
குழந்தைகள் கோவையிலிருந்து சென்னை கூட்டிகிட்டு வந்திருக்கோங்க. இங்கே சென்னையில் பிர்லா பிளானட்டோரியம் கூட்டிகிட்டு போகிறோம். அது ஒரு ஏரோ ஸ்பேஸ் சென்டர். அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் அஹ், கல்வி ரீதியாக கொஞ்சம் கற்றுக்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும்னு நினச்சோம். அதுக்கப்புறம் அவங்கள ஒரு சுற்றுலாத்தலமான விஜிபி அக்வாரியத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோங்க. இதோடைய மொத்த செலவுமே ரவுண்ட் டேபிள் இந்தியா கோவை மற்றும் சென்னையில் இருக்கக்கூடிய table ninety five, one three three, one zero one, Tiruppur ஆகிய நாலு டேபிள் நாங்கள் சேர்ந்து பார்த்துருக்குறோம். இது ஒரு நாலு லட்சம் அஹ், செலவுள்ள ஒரு ப்ராஜெக்ட்டுங்க. அவங்க அனைத்து மொத்தமாக இதுக்கு உண்டான விமான போக்குவரத்து செலவு, லோக்கல் போக்குவரத்து செலவு மற்றும் சாப்பாடு எல்லாமே பார்த்துருக்குறோங்க. இது வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்கிறோங்க. இது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சமூக சேவை மூலியமாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு வகுப்பறைங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஏழு லட்சம் சதுரடிக்கு இந்தியா முழுவதும் நாங்கள் பள்ளிக்கூடங்கள் கட்டி கொடுத்துருக்குறோம். அதுதான் ரவுண்ட் டேபிள் இந்தியாவோட ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட்டுங்க. நன்றிங்க. சுபாஷுங்க, Kovai Acme one three three டேபிள்லேருந்து. நன்றிங்க.
என் பேர் மோகன்ராஜ். நான் அந்த ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசி ஏரியா கன்வீனருங்க. ஸோ எங்கள் ஏரியா சேர்மன், எங்கள் சேர்மன் சொன்ன மாதிரி நாங்கள் வருஷம் வருஷம் வந்து அட்லீஸ்ட் ஒரு நாற்பது டு ஐம்பது குழந்தைங்க முடிஞ்ச அளவுக்கு எங்கேருந்து ட்ரெயின்லோ இல்லை ஃப்ளைட்லேயோ முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கொண்டு கூட்டிகிட்டு வருவோம். ஸோ இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி இருபத்தி நாலு குழந்தைகள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இது எங்கள் டேபிளும் சென்னை டேபிள் சேர்ந்து பண்ணுறோம். அடுத்த வருஷம் சென்னையிலேருந்து ஒரு இருபது குழந்தைகளோ முப்பது குழந்தைகளோ கூட்டிகிட்டு கோயம்புத்தூர் வருவாங்க. இதே மாதிரி ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு வந்து அங்கே ரெண்டு மூணு இடங்கள் காமிச்சு அங்கே சாப்பாடு வச்சு சாப்பாடை சாப்பிட வச்சு திருப்பி கூட்டிகிட்டு போவோம். ஸோ இது வருஷம் வருஷம் பண்ணுற ஒரு ஈவெண்ட். Thank you.
என் பேர் ஸ்ரீஹரி. நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன். ஃப்ளைட்டு ஃப்ளைட் அங்கே தூரத்துலேருந்து பார்க்கும்போது நாங்கள் அப்படியே வியப்பாக பார்த்தோம். என்னடா நம்ம ஃப்ளைட்டில் போகிற போ போக போகிறோமா அப்படின்னு ஒரு ஒரு எதிர்பார்க்கவே இல்லை நாங்கள் இதிலலாம் போகணுமா அப்படி போகிறோமா அப்படின்னு. அப்போ ஏறினதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாக வளைச்செல்லாம் ரொம்ப ஸ்பீடாக ஏற்றுனாங்க. மேலே ஏறும் போது சீட் பெல்ட்டெல்லாம் போட்டு ரொம்ப அந்த ஃபீல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. போயிட்டு மேலே போய் பார்த்து கீழேருந்து வியூ நல்லா இருந்துச்சு. மேலேருந்து கீழே பார்க்கும்போது எல்லாம் சின்ன சிறுசாக தெரிஞ்சுது. அப்புறம் மேலே கீழே லேண்ட் ஆகும்போதும் அதே தான், ஒரு நல்ல ஃபீல் தான். அப்போ கீழே இங்கே வந்துட்டு இங்கே வந்து இறங்கிட்டு சுற்றி பார்க்க போகிறோம் அடுத்து. அவ்வளோதான். எங்கே சுற்றி இன்னும் பிளான் இல்லைங்களே, தெரியல. ம் எதுக்குன்னா யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு, அந்த மாதிரி நான் உணர்கிறேன். அவ்வளோ சீக்கிரம் அது கிடையாது. எங்கள் பேர் என் பேர் வந்து ஸ்ரீஹரி.
நான் வந்து இந்தியாவிலேருந்து சென்னைக்கு வந்திருக்கேன். சென் கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு வந்திருக்கேன்.
இந்தியாவில் கோயம்பேடு.
எனக்கு கொ சென்னைக்கு வரும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு சென்னைக்கு வரணுன்னு. அதுக்கப்புறம் ஃப்ளைட்டில் வரும்போது பேசிட்டு ஜாலியாக கீழே மேலேருந்து கீழே பார்க்கறது எல்லாமே எனக்கு இப்படி மகிழ்ச்சியாக இருந்தது பார்க்கறது. இது இப்படி இருக்குமா, அது அப்படி இருக்குமா நினச்சி பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. தேங்க்யூண்ணே. ஹரீஷ்குமார்.